ஹாய் தமிழ் பிஒய்க்யூ. இப்போ நம்ம பார்க்குற டாபிக் வேர்ச்சொல் அறிதல். ஃபர்ஸ்ட் ஒன் கொடுத்தோர். கொடுத்தோர் அதோடைய வேர்ச்சொல் என்ன? கொடு. ஸோ வேர்ச்சொல் வந்து எப்பவுமே வந்து ஒரு பிரிக்க முடியாத ஒரு பகுதியாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுற மாதிரி, கட்டளை இடுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்ததுல வந்து கொடு தான் வந்து இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும், பிரிக்க முடியாது. ஸோ கொடுத்து, கொடுத்த, கொடுத்தாரெல்லாம் வந்து பிரிக்க முடியும். போவால் போ, போவால் போ. நடப்பேன் நட, நடப்பேன் நட. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறி. கொடுத்திருக்கிறது எது சரியான வேர்ச்சொல் இணை கேட்டிருக்காங்க. கான் கண்டேன், இதுதான் கரெக்டு. ஸோ இங்கே கொடுத்துருக்க மற்றதெல்லாம் பாருங்க. சென்று சென்றார். சரி, வேர்ச்சொல் என்ன வரும்னா நமக்கு செல் வரும், செல்னு வரணும். சென்றாருக்கு செல்னு வரணும். கேட்டாருக்கு கேட்டுலாம் வராது. நமக்கு அப்படியே அதுல இருக்கிறதுலாம் வரணும்லாம் கிடையாது. கேள், கேட்டார்னு ஏதோடைய வேர்ச்சொல் தான் இருக்கும், கேள். பயின்றால் பயில். இப்போ கரெக்டாக இருக்குது பார்த்தோம்னா கான் கண்டேன் தான் கரெக்டாக இருக்கு. நெக்ஸ்ட் நமக்கு வந்து சரியான இணை கேட்டிருக்காங்க. நட நடக்கிறது, இதுதான் கரெக்டு. அப்போ இங்கே நமக்கு மற்ற எல்லாமே வந்து தவறு. உண்கிறேன் உன், உண்கிறேன் உன் தான் வரும். பேசினால் பேசு, போனான் போ, போகிறது போன எல்லாத்துக்கும் வந்து போதான் வரும். ஸோ நட நடக்கிறது தான் வந்து இங்கே கரெக்டான வேர்ச்சொல். அடுத்து தவறான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ தவறானது எதுனா விழுந்த விழுந்தனன். ஸோ வீழ்ந்த இதை இன்னமும் நம்மளால என்ன பண்ண முடியும், பிரிக்க முடியும். வீழ், இப்போ வீழ்தான் இதோடைய வேர்ச்சொல். ஸோ வருக வரும்லாம் வரக்கூடாது, வாதான் வேர்ச்சொல். தீர்த்தோன் தீர், உரைத்தது உரை. ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்கு. தவறா இருக்குன்னு பார்த்தா விழுந்த விழுந்தனன் தான் தவறு. செய்தான் செய், செய்தான் செய். குமைந்தனை குமை, குமைந்தனை குமை. கேட்டார் கேள், கேட்டார் கேள். எழுதுகிறாள் எழுது, எழுதுகிறாள் எழுது. பயின்றால் பயில், பயின்றால் பயில். மேல பார்த்ததே தான். அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறி. சரி, கொடுத்ததுல கொன்றான், அதோடைய வேர்ச்சொல் கொல், கொன்னுன்னு வராது, கொல், கொள்கின்றது தான் நம்ம கொன்றான்னு சொல்றோம். ஸோ இங்க வந்து வென்றான் வெல் வரணும், வந்தான் வான் வரணும், சென்றான் செல் கரெக்டு தான். இது ஏன் தவறுன்னு சொல்லியிருக்காங்க தெரியல. ஸோ தெரிஞ்சதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து மகிழ்ந்தனன், மகிழ்ந்தனன் வேர்ச்சொல் மகிழ், மகிழ்ந்தனன் மகிழ். பாடினால் பாடு, பாடினால் பாடு. வரைந்து வரை, வரைந்து வரை. எரிந்தான் எரி, எரிந்தான் எரி. கற்றான் கல். ஸோ இதுவுமே வித்தியாசமாக தான். கற்றான் பயின்றான் பார்த்துக்கோங்க. கற்றான் கல். தந்தான் தா, தந்தான் வேர்ச்சொல் என்னன்னா தா.
நடக்கிறான் நட, நடக்கிறான் நட. வென்றார் வில், வென்றார் வில். ஆடினான் ஆடு, ஆடினான் ஆடு. வந்தான் வா, வந்தான் வா. கண்டார் கான். ஸோ கண்டார்னும் போது கண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு லெட்டர் எடுத்துடாதீங்க, கான் தான் வந்து கரெக்டு. கண் வரக்கூடாது, பார்க்கறது கான் தான் பார்க்கறது, அதுதான் வந்து அதோட வேர்ச்சொல்ல இருந்து வந்திருக்கும் கண்டார்னு. வந்தான் வா, வந்தான் வா, ஆப்ஷன் பி வா. உரைத்த உரை, உரைத்த உரை. அடுத்து வருக வா தவறு. ஸோ இங்க என்ன கேட்டாங்க, சரியான இதை கேட்டிருக்காங்க. பொறி பொறித்தை தான் கரெக்டு. இது நமக்கு என்ன வரணும்னா வான் வரணும், வா தான் வருக வரும். கிளர்ந்த ஒரு வேர்ச்சொல் கிளர்ன்னு வரணும், மயங்கி வராது, மயங்குன்னு வரும். ஸோ இங்கே வந்து கரெக்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆப்ஷன் சி பொறி பொறித்த. ஆடினான் ஆடு, ஆடினான் ஆடு. வருக வா, வருக வா. அடுத்த கொஸ்டின், பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல் எழுதுக. ஸோ இங்கே கொடுத்துருக்கல நம்ம தான் எது வினைச்சொல் பார்த்தா அதோட வேர்ச்சொல் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இட்டதோர் தாமரைப்பூ. ஸோ தாமரைப்பூன்றது ஒரு பெயர்ச்சொல்ல தான் இருக்கா. இட்டதோர் தான் என்னது வினைச்சொல். இட்டதோர் அதோடைய வேர்ச்சொல் என்ன? இடு. இட்டதோர் இடு. இங்க பாருங்க, எல்லாமே பாருங்க, ஒரு கன்ஃபியூஸ் பண்ணாம ஆப்ஷன். நம்ம ஒரு தாமரைப்பூன்னு தாமரைன்னு எடுத்துக்கலாம், பூன்னு இருக்கலாம். ஆனா இட்டதோர் தான் என்னது வினைச்சொல். வாருங்கள் வா, வாருங்கள் வா. அடுத்து பாருங்க பார்த்தான், பார்த்தானுடைய வேர்ச்சொல் பார், பார்த்தான் பார். அடுத்து சரியான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நட நடக்கிறது தான் கரெக்டு. ஸோ இங்க என்னன்னா கேட்டார் கேள் வரும். வாழியர் வாழ், வாழியருக்கு என்ன வரணும்? வாழ். சென்றார் செல். இது எல்லாமே தவறா இருக்கு, ஏ மட்டும்தான் கரெக்டா இருக்கு. அடுத்து அறிஞர் அறி, அறிஞர் அறி. படித்தல் படி, படித்தல் படி. நடக்கிறது நட, நடக்கிறது நட. தருகின்றனர் தா, தருகின்றனர் தா. விளைவது விளை, விளைவது விளை. வருக வா, வருக வந்தான். எல்லாமே நமக்கு என்ன வரும்? வா தான் வேர்ச்சொல். அறியேன் அறி, அறியேன் அறி. அடுத்து பொறித்த பொறி, பொறித்த பொறி. தருகின்றனர் தா, தருகின்றனர் தா. பாடுகிறாள் பாடு, பாடுகிறாள் பாடு. பொறித்த பொறி. கேட்டார் கேள். வந்தேன் வா, வந்தேன் வா. கிளர்ந்த கிளர்.
உரைத்த உரை, உரைத்த உரை. நெக்ஸ்ட் பின்ன பின்வரும் தொடரில் வினைச்சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. ஸோ இங்கே கொடுத்திருக்கிற வினைச்சொல் வலம்புரி பொறித்த மாதாங்க தடக்கை. பொறித்த உடைய வேர்ச்சொல் பொறி. வந்தனன் வா, வந்தனன் வா. வருக வா. ஸோ வந்தனன் வருக எல்லாமே வேர்ச்சொல் வா. அடுத்து அரைந்தனன் அரை, அரைந்தனன் அரை. கேட்டார் கேள், கேட்டார் கேள். பேசினால் பேசு. இங்கே பேசி பேசுனுக்கு மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ஊல முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கவனிங்க, பேசு தான் வந்து கரெக்ட் ஒன். அடுத்து விரித்த விரி, விரித்த விரி. வேர்ச்சொல்லை கண்டறிக. உரைத்தல் உரை, உரைத்தல் உரை. கண்டான் கான், கண்டான் கான். தேடுகிறான் தேடு, தேடுகிறான் தேடு. மயங்கிய மயங்கு. இந்த ஊ முடியும்னு சொன்னால மயங்கு. பொருந்தாத இணை. கோடல் கோடு பொருந்தாது. வேரல் வெல், கோரல் கோல், சேரல் செல் எல்லாமே கரெக்டு. ஸோ கோடல் நமக்கு கோடுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. உண்கிறேன் உண், உண்கிறேன் அதோடைய வேர்ச்சொல் உண். உரைத்தான் உரை, உரைத்தான் உரை. சென்றான் சென்றனர் செல், சென்றனர் செல். கற்றார் கல், கற்றார் கல். படித்தான் படி, படித்தான் படி. தொட்டு தொடு, தொட்டு தொடு. பயின்றால் பயில், பயின்றால் பயில். வருக வா, வருக வா. வேர்ச்சொல்லை கண்டறி. வாழிய வாழ், வாழிய வாழ். ஈகலான் ஈ, ஈக ஈகல்ல அல்ல ஈ. அது என்ன லாஸ்ட் ஈனா கொடுக்கறது, ஈகலானா கொடுக்குறவங்க தான் சொல்றாங்க ஈ. உறங்கினான் உறங்கு, உறங்கினான் உறங்கு. வந்தான் வா, வந்தான் வா. வந்தனன் வா. ஸோ இதே தான் வந்துட்டு இருக்கு ரிப்பீட்டடா. கொல்லாமை கொல், கொல்லாமை கொல். கொடுத்தான் கொடு, கொடுத்தான் கொடு. இங்கே பாருங்க, பொருத்தமான வினையடி சொல்லி கண்டறி. புத்தகம் மேசையில் இருக்கிறது. ஸோ இருக்கிறது அதோடைய வேர்ச்சொல் இரு. இங்கே வினைச்சொல் என்ன இருக்கிறது, அதோட வேர்ச்சொல் இரு. வாழ்க்கை வாழ், வாழ்க்கை வாழ். நெக்ஸ்ட் ஒன் துய்ப்பது துய், துய்ப்பது துய். பயின்றால் பயில், பயின்றால் பயில். நடத்தல் நட, நடத்தல் நட. போட்டேன் போடு, போட்டேன் போடு. வருதல் வா, வருதல் வா. கண்டான் கான், கண்டான் கான். அறியேன் அறி, அறியேன் அறி.
படித்தவர் படி, படித்தவர் வேர்ச்சொல் படி. நின்றான் நில், நின் வராது, நில் ஸ்டாப் பண்றது, நில் நிக்கிறது. சுடுதல் சுடு, சுடுதல் சுடு. வந்தான் வா, வந்தான் வா. வென்றார் வெல், வென்றார் வெல். வந்தவர் வா, வந்தவர் வா. வருகின்றான் வா, வருகின்றான் வாதான். வாழ்க்கை வாழ், வாழ்க்கை வாழ். தந்தான் தா, தந்தான் தா. கேட்டனன் கேள், கேட்டனன் கேள். பார்த்தான் பார், பார்த்தான் அதை எப்படி பிரிக்கலாம்? பார் தான் அதோடைய வேர்ச்சொல். தருகுவேன் தா, தருகுவேன் தரு தருகுலாம் வராது, தா. இன்னும் ஷார்ட்டாக நம்ம பிரிக்கணும்னா தா தான். காப்பார் கா, காப்பார் கா. தருகின்றனர் தர் தா. உறங்கினான் உறங்கு, உரன் வராது, உரன்றது அந்த மீனிங்கே கிடையாது, மீனிங் ஃபுல்லாகவும் இருக்கணும், உறங்கு தான் கரெக்டு. சென்றனர் செல், சென்றனர் செல். மகிழ்வித்தனன் மகிழ், மகிழ்வித்தனன் மகிழ். நடப்பால் நட, நடப்பால் நட, நடத்தல் நட, எல்லாமே வந்து நடக்கிறது தான் சொல்றாங்க, நட. கேட்டனன் கேள், கேட்டனன் கேள். ஓடியவர் ஓடு. ஸோ ஓடி கூட வரும், ஆனா ஓடின்னு ஈல முடிவு வரக்கூட சொன்னேன்ல, மோஸ்ட்லி ஊட தான் முடியும். ஓடு. தந்தான் தா, ஓடினான் ஓடு. சொன்னார் சொல், சொன்னார் சொல். தருகின்றனர் தா, தருகின்றனர் தா. வருக வா, வருக வா. கேட்டான் கேள், கேட்டான் கேள். வாழியர் வாழ், வாழியர் வாழ். சென்றனர் செல், சென்றனர் செல். நடந்தாள் நட, நடந்தாள் நட. கேட்டார் கேள், கேட்டார் கேள். எழுதுகிறாள் எழுது, எழுதுகிறாள் எழுது. பயின்றாள் பயில், பயின்றாள் பயில். இங்க சரியான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க, கொல் கொன்றான் தான் வந்து கரெக்டு. ஸோ செல் சென்றான் எல்லா இடத்துலையும் வந்து தவறு தான் இருக்கும். ஒருவேளை சென்றான் வந்துருக்கும், செல்றான் அப்படின்னு கொடுத்தா தவறாக இருந்திருக்கும். நான் கமெண்ட்ல பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தால அது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வா வரும், வெல் வரும். ஸோ அதே கொஷின் தான். ஸோ ஒருவேளை இந்த வேர்ட் ராங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே கொல் கொன்றான் தான் சரியான வேர்ச்சொல். மகிழ்ந்தனன் மகிழ், மகிழ்ந்தனன் மகிழ். நைந்தான் நைந்து, நைந்தான் நைந்து. இது நியூ வேர்டாக இருக்க பார்த்துக்கோங்க, நைந்து. மலர் வீட்டுக்கு சென்றாள், சென்றாளுடைய வேர்ச்சொல் செல். பயின்றான் பயில், பயின்றான் பயில். சென்றான் செல், சென்றான் செல். இகழ்ந்தனர் இகழ், இகழ்ந்தனர் இகழ். தணிந்தது தனி, தணிந்தது தனி. தருக தா, தருக தா. ஞாலம் ஞால், ஞாலம்ன்றது உலகம், அது வந்து அதோட வேர்ச்சொல் ஞால். அமர்ந்தான் அமர், அமர்ந்தான் அமர்.
நெக்ஸ்ட் நொந்தான் நோ. ஸோ நொந்து அப்படின்னு நம்ம நினைக்கலாம், பட் இன்னமும் அதை பிரிக்கலாம். நோன்றது ஒரு ஒரு மொழி ஒரு சொல்லுடைய ஓர் எழுத்து ஒரு மொழி, அதுக்கு துன்பம்னு சொல்லிட்டு ஒரு பொருளும் இருக்கா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஷார்ட்டாக வருமோ அதுதான் வேர்ச்சொல். பட் நோ தான் கரெக்டு. கொண்டிலன் கொல், கொண்டினல் கொல், கொண்டு கொண்டு அப்படிலாம் வராது, கொல். வந்தனன் வா, வந்தனன் வா. இயல்பானது இயல்பு, இயல் வராது இயல்பு, அது ஒரு ஒரு அது ஒரு தன்மை கேரக்டர் அப்படின்னு சொல்லி அந்த இயல்பு. எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. இனிது வந்து வேர்ச்சொல் இல்லை, இனி அதான் வே இனிமை தான் வரும். ஸோ அடி அரி இரு எல்லாமே வந்து வேர்ச்சொல், இனிது கிடையாது. வந்தான் வா. நிறுத்தல் நிறுத்து, நிறுத்தல் நிறுத்து. மயங்கிய மயங்கு, மயங்கிய மயங்கு. பெற்றான் பெறு, பெற்றான் பெறு. செய்கின்றாள் செய், செய்கின்றாள் செய். வருவான் வா, வருவான் வா. பாடினால் பாடு, பாடினால் பாடு. உலகம் உளவு, உலகு வரக்கூடாது, உலகு, உளவு, சாரி உளவு. கேட்டான் கேள், கேட்டான் கேள். வந்தான் வா, நடந்தான் நட. ஸோ ரெண்டுமே கொடுத்துருக்காங்க, வா நட. அயர்ந்தவன் அயர், அயர்ந்தவன் அயர். ஸோ இங்கே கொடுத்துருக்க வேர்ச்சொல் பற்று, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதுல இருக்க வேர்ச்சொல் பற்று. உலகம் உளவு, உலகம் உளவு. வாழ்த்துவோம் வாழ்த்து, வாழ்த்துவோம் வாழ்த்து. ஸோ வாழ் கூட வரல, ஆனால் இங்கே வாழ்த்து கொடுத்துருக்காங்க, டவுட்டு தான் இதுவும். அடுத்து வேர்ச்சொல் வந்தான் வா, வந்தான் வா. வேர் வேர்ச்சொல் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, மேட்ச் it கொடுத்துருக்காங்க. வென்றான் வென்றான் வெல். தருவான் தா. நல்கினர் நல்கு. கற்று கல். Four three four one two, three four one two, last option டியில் இருக்கு. வாடினான் வாடு. ஆண்ட ஆள், ஆண்ட ஆள் ஆள்றது. ஓடிய ஓடு, ஓடிய ஓடு. தேடிய தேடி, தேடிய தேடி. இங்கே தேடு வரல, தேடி. சில இடத்துல டிஃபர் ஆகும், அந்த வேர்டை மட்டும் நோட் பண்ணி பாருங்க. நல்கிய நல்கு, நல்கிய நல்கு. வேர்ச்சொல் தெரிவு செய்க. அஞ்சுவதம் அஞ்சாமை பேதமை, அஞ்சுவதஞ்சல் அறிவா தொழில். இதுல இருக்க வேர்ச்சொல் அஞ்சு, அஞ்சு. ஆற்றீர், ஆற்றீர் வேர்ச்சொல் ஆற்று, ஆற்று. படைத்தேன் படை, படைத்தேன் படை. கல்லாமை கல், கல்லாமை கல். நிறுத்தாதீர் நிறுத்து, நிறுத்தாதீர் நிறுத்து. நட்டு நட, நட்டு நடு, நட்டு நடு. மிக்க மிகு. ஸோ மிக இல்லை மிகு, மிக்க மிகு.
நெக்ஸ்ட் பொறுத்துக. வாடுவான் வாடு, போக்கி போக்கு, இருந்து இரு, நிற்றல் நில், இ இ ஆ ஆ. கற்றவன் கல். கற்றவன் கல். கல் படிக்கிறது தான் கல். ஓகே, வேர்ச்சொல் அறிதல் இருக்க லாஸ்ட் ஒன் இயந்தவர் ஏய். இயந்தவர் ஏய். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து வினைச்சொல், வினைமுற்று, பெயர்ச்சொல் எல்லாமே கொடுத்துட்டு அதுலேருந்து வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நமக்கு என்ன பண்ணலாம், வேர்ச்சொல் கொடுத்துட்டு அதுலேருந்து பெயர், பெயரெச்சம், வினையெச்சம், வினையாளன் பெயர் மாற்றி செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ பார்க்கலாம். Thank you.